துர்கா லட்சுமி சரஸ்வதி அப்படிங்கக்கூடிய ரீதியாக துர்க்கை அம்பிகையை வழிபடக்கூடிய தினமாக இந்த தினம் அமைஞ்சிருக்கு. துர்க்கை அம்பிகை அப்படிங்கிறவள் இந்த கலியுகத்தில் பக்தர்களுக்கு அவசியமான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய வகைகளில் அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கா. மனசில் இருக்கக்கூடிய தாக்கங்கள், ஏக்கங்கள், துக்கங்களை எல்லாம் போக்கக்கூடியவள் துர்க்கை. இந்த அம்பிகையினுடைய ரூபங்கள்ல இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி அப்படிங்கக்கூடிய ரூபத்துல நாம் தொடர்ந்து சிந்தனை பண்றோம். இந்த சமயத்துல கிரியைகளை நமக்கு அனுகூலிக்கக்கூடியவள், கிரியைகளை நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவள். இந்த தினத்துல இந்த அம்பிகையினுடைய அனுகிரகம் ஏற்படும் பொழுது குடும்ப ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி குடும்பங்களில் அபரிமிதமான ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் காணப்படுறது. இன்றைய தினத்தில் இந்த துர்க்கை அம்பிகையை வழிபடும் பொழுது நவக்கிரகங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய இடர்பாடுகள், ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் எல்லாம் விலகி அபரிமிதமான ஆற்றலை நமக்கு வழங்கக்கூடிய தினமாக இந்த தினம் அமைஞ்சிருக்கு. இந்த தினத்தில் வேதிகை அப்படின்னு சொல்லக்கூடிய மேடை மேலே இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்திகளை ஆவாகனம் செய்து ஹோம குண்டங்களில் பலவிதமான திரவியங்கள்னால ஹோமங்கள் செய்து மகா பூர்ணாகுதியானது நிறைவு பெற்று இப்போ அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற போகிறது. இந்த சமயத்தில் நமது மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கணும், வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது அம்பிகையினுடைய அனுகிரகம் நமக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கறது. இந்த சமயத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தி அம்பிகையை தரிசிப்பது என்பது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கிறது. அடுத்தது இந்த நவராத்திரி வைபவங்களில் நவம் என்றால் 9, நவராத்திரி என்றால் 9 தினங்கள் வழிபடக்கூடிய தினங்கள், அம்பிகையை வழிபடக்கூடிய தினங்கள் அப்படின்னு சாக்த உபாசகர்கள் மூலம் நமக்கு பலவிதமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதில் இந்த நவராத்திரி தினத்தில் ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு சிறப்பு காணப்படுறது. இந்த ஆண்டில் இந்த முதல் தினம் அப்படிங்கக்கூடிய தினம் சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கள் கிழமையில உதயமாறது. திங்கள் கிழமையில பிரதமை, அதுல முதல் தினமாக நவராத்திரி தினம் வரும் பொழுது மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும். இந்த தினத்திலே அம்பிகையை வழிபடக்கூடிய பக்த கோடிகளுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், பயங்கள் நீங்கும். நெடுநாளைய பிரார்த்தனைகளை வெற்றியடைய செய்யக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினமாக இந்த தினம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கோம். அந்த பிரார்த்தனை குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, என் குழந்தை எவ்வளவு எக்ஸாம் எழுதியிருக்கான், அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். திருமணத்திற்காக பல நாள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இந்த குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடைபெற வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய பக்தாளுக்கு நெடுநாளைய பிரார்த்தனை அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். திருமணமாகி பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு உங்களது பிரார்த்தனை பலிதமாகக்கூடிய தினமா அமைஞ்சிருக்கு. அதை போல பொருளாதார ரீதியான எதிர்பார்ப்புகள், பொருளாதார ரீதியாக வரவேண்டிய பொருளாதாரங்கள், நாம் இல்லங்களில் நடைபெற வேண்டிய சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்கள், இவைகளுக்கெல்லாம் இன்றைய தினத்திலே அம்பிகையினுடைய திருவடியிலே பிரார்த்தனை பண்ணும் பொழுது அம்பிகையானவள் நமக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறார். இந்த சங்கல்பங்கள் சொல்லும் பொழுது ஒரு வாச்சகம் சொல்லுவோம், இஷ்டகாமியார்த்த சித்திகி. இஷ்டகாமியார்த்த சித்தி அப்படின்னா வெளியில நம்ம சிந்திக்க முடியாமல் பேசுறதுக்கோ வெளியில சொல்றதுக்கோ முடியல, ஒரு பிரார்த்தனை ஆழ் மனதில் இருக்கு, அதை இந்த பிரார்த்தனைன்னு வெளியில சொல்ல கொஞ்சம் யோஜனை பண்றோம். அந்த இஷ்டகாமியார்த்த சித்தியை கொடுக்கக்கூடிய பிரார்த்தனை தினமாக இந்த தினம் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த தினத்துல இந்த அம்பிகையை நினைக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் அபரிமிதமான வெற்றிகள் கிடைக்கணும், உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும், அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும், மாணவ செல்வங்கள்லாம் நன்னா படிக்கணும், நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கணும், நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கணும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம் சந்தோஷம் ஆனந்தம் எங்கும் நிலவணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு அனுகிரகவத ராஜராஜேஸ்வரி அம்பிகையை இந்த நவராத்திரி தினத்தில் முதல் தினத்தில் வழிபட்டு லோகம் சுபிட்சமாக இருக்க வேண்டும், லோகத்தில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவரது பிரார்த்தனைகளும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிண்டு தீபாராதனையை சிந்திப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.